ஓம் ஸ்ரீ கால பைரவரே போற்றி போற்றி. அன்பினால் நிறைந்த ஜோதியின் ஆற்றல் பொருந்திய சத்திய நாயகனாம் ஆதி சிவனின் அங்கங்களாய் அனுதினமும் விரிகின்ற ஒவ்வொரு சிவத்துளிகளையும் பூஜித்து ஆராதித்து ஏற்றிடுங்கள். அன்பு மானுடர்களே, விரிகின்ற சிவனாரின் அம்சம் என்பது தனது ஆத்ம ஜோதியினை சிவலிங்க ரூபமாக ஏற்று வழிபடுபவர்களுக்கே அருள் புரியும். ஏனெனில் உணராத ஆன்மாக்கள் எதிர் தோன்றும் அருளினையும் ஏற்க மறுத்திடுவர். பதினைந்து தினங்களாக சிவலிங்கத்தை பூஜித்த ஆன்மாக்கள் யோகேஸ்வரராக உருகொண்ட தனது ஆன்ம ஒளியினை உணர்ந்து தரிசித்த நிலையில் உங்களது செயல்கள் அனைத்தும் யோகமயமாய் உருமாறுவதனையும் உணரலாம். ஆன்மா விரிதல் என்பது சக்தியின் ஆழ்ந்த மையத்திலிருந்து நிகழ்கின்றது. எனில் விடுபட்டு விண்ணேறிட ஒளிப்பாலத்தில் நிலைக்கின்ற உங்களுடைய ஆன்மாவின் சிவத்துளிகளை உயிர் எனும் வெப்ப சக்தி படைத்த ஆதிசக்தியே ஈர்த்து அருளுகின்றார் என்பதனை உணருங்கள். உள் மூளையில் நிகழ்கின்ற பெருத்த ஒளி மாற்றத்தை கண்காணித்து ஏற்றிடுங்கள். தொடர் செயலாய் உதிக்க உள்ள ஓர் அற்புத சிவத்துளி என்பது சக்தியின் அம்சம் நிறைந்தது, ஓசையின் நாயகனாய் விளங்குவது. சிவனாரின் ஆன்மாவின் ரூபம் ஏற்று இன்றைய தினம் பதினேழாவது சிவத்துளியாக உங்களுடைய ஆன்மாவின் ஒரு துளியானது உயிரோடு கலந்து அற்புதமாய் மலர்ந்து இயங்கிடும். ஆதிசிவனின் அம்சமான ஸ்ரீ மகாகாலன் எனும் காளியின் சக்தியேற்ற ஈஸ்வர அம்சம் இன்று விரிந்து இயங்கிட முனைந்திடும். ஸ்ரீ மகாகாலன் எனும் சிவத்துளியானது உங்களது ஆன்மாவின் மூலம் உயிரோடு கலப்புற்று உயிரின் பற்பல பற்றுகளை வேரறுத்து காலனாய் நிலைத்து ஆசைகளை மாய்த்து மனதினை ஒடுக்கும். ஸ்ரீ மகா காலன் மாத்திரமே உங்களுடைய உயிரணுவோடு நேரிடையாய் கலப்புற இயலும். ஏனெனில் இக்கலியுக மனிதர்கள் யாவருமே மகா காளியின் ரூபம் ஏற்ற உயிரின் இயக்கத்தினை கொண்டுள்ளனர். அன்பு மானுட ஆன்மாக்களே, உங்களுடைய கர்மாக்கள் அனைத்தும் ஸ்ரீ மகா காலனால் நீக்கப்படும். எனில் புற வாழ்வில் நிகழ்கின்ற ஒவ்வொரு செயல்களையும் ஏற்று மகிழ்வோடு கழித்திடுங்கள். காளியும் காலனும் ஒன்றிணைந்தால் அற்புதமான நல்லாற்றல்கள் பெருகும். எதிர்வினைகளை அழிக்கும் திறன் பெற்ற ஸ்ரீ மகா காலன் உயிர் அணுவோடு இணைந்து மகா காளியோடும் இணைந்து நின்றால் உங்களது அனைத்து கர்ம வினைகளும் அழியும். புறத்தினில் சில பல இன்ப துன்ப நிலைகள் வீரியமாய் தோன்றி மறையும். எதனையும் அறிவினிலோ அன்றி உணர்வினிலோ ஏற்காது ஏகாந்தமாய் நிலைத்துவிட அனைத்தும் மாயமாய் மறையும். அன்பும் பண்பும் நிறைந்த மானுட குலம் உதிக்கும். சத்தியயுகமும் மலரும். ஸ்ரீ மகா காலனை வரவேற்று பூஜித்து ஸ்ரீ மகா காளியோடு பிணைப்பு கொண்டிட அனுமதியுங்கள். அனைவரது வாழ்வும் மலர்ந்திட பூரண ஆசிகள்.